ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இது தனுசு ராசி லக்னக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டுக்கு உண்டான ராசி பலன். இந்த வருடத்திலேயே நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சியானது அமைந்திருக்கிறது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியும், மே மாதம் பதினான்காம் தேதி பதினான்கு இரவு பதினைந்து அன்றுக்கு குரு பெயர்ச்சியும், பதினெட்டாம் தேதி ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சியும் இருக்கிறது. இப்போ அந்த தனுர் ராசி லக்னத்திற்கு இதனுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். இப்போது உங்களுடைய ராசிநாதன் அல்லது உங்களுடைய லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இது நாள் வரைக்கும் ரிஷப ராசியில் இருந்தார். உங்களுடைய லக்னத்திற்கு வந்து அது ஆறாவது இடம். அதில் இருந்து ரொம்ப ரொம்ப பல வகையிலையும் உங்களை ஒரு அவஸ்தைக்குள்ளாக்கியிருக்கார் அப்படிங்கிறது தான் சொல்லணும். எப்பயுமே லக்னாதிபதி மறைந்தாலோ அவர் வந்து பாதகஸ்தானத்தில் உட்கார்ந்தாலோ நீச்சமோ பெற்றால் நம்ம ஜாதகரே வந்து அவருடைய வலிமையே குறைந்து ரொம்ப ஒரு வீக்காக நம்ம ஃபீல் பண்ணுவோம். எப்பயும் லக்னாதிபதியுடைய வலு அப்படிங்கிறது வந்து ஜாதகத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் திரிகோணங்கள்னு சொல்லக்கூடிய இடத்துலையும் சுபகிரகங்கள் இருந்தது அப்படின்னாலே அது ரொம்ப நல்ல விதமான பலன்களை கொடுக்கும். இப்போ உங்கள் லக்னாதிபதி குரு வந்து உங்களுக்கு லக்னத்திற்கும் சுகஸ்தானத்திற்கும் அவர் தான் அதிபதி. அதாவது உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய என்ன விதமான சுக போகங்களை நீங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் அவர் தான் சொல்லுவார். அப்போது இந்த ரெண்டு நம்ம அதாவது கேந்திரங்கள்னு சொல்லுவோம், சதுர்கேந்திரம்னு சொல்கிற நான்கையும் லக்ன கேந்திரம்னு சொல்லக்கூடிய ஒன்றாம் இடத்திற்கும் அதிபதியாகி அவர் போய் ஆறில் உட்கார்றார். இப்போ என்ன ஆகும்னா, இது நாள் வரைக்கும் ஒரு அதாவது வேலை செய்கிற இடத்துல எங்கே நம்ம ராஜாவாக இருந்தோமோ அங்கே வந்து இப்போ நம்ம ஒன்றுமே இல்லை, நீ வந்து ஒரு you are not என்ன சொல்கிறது ஒரு ஒர்த்தே இல்லாத ஆள், you are not fit for anything அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் கிடச்சி நமக்கு கிடச்சிருக்கும். அதே மாதிரி குடும்பத்துலேயும் வந்து பணம் இருக்குது, ஏதோ சம்பாதிக்கிறோம், ஆனால் நிம்மதியாக ஒரு வாய் சாப்பாடை சாப்பிட முடியல, உடம்புல ஏதோ பண்ணுறது, இல்லை மாறி மாறி உறவுகளுக்கிடையே பிரச்சனைகள், நிறைய மனஸ்தாபங்கள், இல்லைன்னா க குழந்தைகள் வகையிலையோ இல்லை வீட்டிலையோ நிறைய பராமரிப்பு செலவுகள், இந்த மாதிரி ஒரு சம்பாத்தியத்தை வந்து நிம்மதியாக உட்காந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு ஒரு கொடுப்பினையும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வருட காலமாகவே ரொம்ப அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. இனி அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்லதொரு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதே போல் வீட்டில் தனுராசி குழந்தைங்களை, தனுராசி லக்னத்து குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கிற பெரியவங்க வந்து ஐயோ பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே, எத்தனை நாளாக மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கோம், ஒன்றுமே ஃபிக்ஸ் ஆகலையே அப்படின்னு அவங்களுடைய வாழ்க்கையை பற்றியுமே ரொம்ப ஒரு மனசில் குறையோடு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இப்போ மாறக்கூடிய காலகட்டம்.
இப்போது சனி பகவான் வந்து உங்களுக்கு இரண்டு மூன்றுக்கு உண்டானவர் நாலில் போய் உட்கார்ந்தாலும் அவர் வந்து குரு வீட்டில் தான் உட்கார போகிறார். அது வந்து ஒரு நல்ல விஷயம். அதாவது தனுர் ராசி லக்னத்துக்காரர்கள் வந்து வாழ்க்கையில் எல்லாத்தையுமே போராடி பெறுவார்கள். அந்த போராட்ட குணம்ங்கிறது எப்படி இருக்கும்னா, இப்போ அமைதியான முறையில் ஒரு விஷயத்துக்காக நம்மளுடைய விஷயத்துக்கு ரைட்ஸ்க்காக நம்ம போராடுறது நம்ம அப்படிங்கிறது ஒரு வகை. இன்னொன்று, எப்படி வேணாலும் நான் சண்டை போடுவேன், நான் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ஒன்று. என் பக்கம் நான் என்னோட நியாயங்களை சொல்லி நான் நியாயமான முறையில் நேருக்கு நேராக போராடி ஜெயிப்பேங்கிறது ஒரு வகை இருக்குது இல்லையா? அந்த மாதிரி இந்த மூன்று விதங்களில் உண்டான போராட்ட குணங்களும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அது நம்ம இந்த நட்சத்திரோடைய நட்சத்திரத்தினுடைய குணங்களை பார்க்கும்போது அது நம்ம ரொம்ப அருமையாக அது அப்படியே பொருந்தி வர்றதை பார்க்கலாம். இப்போது இந்த தனுராசிக்காரர்களுடைய அந்த போராட்ட குணத்தினால நீங்கள் வந்து இப்போ ஒரு இடத்துல பிடிக்கலைன்னா, அதாவது வேண்டாத இடத்துல இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும்னு நினைப்பீங்க. நம்மளுடைய தன்மானம் கௌரவங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம், மதிக்காத இடத்துல நம்ம ஏன் இருக்கணும்னு. அதனாலேயே நிறைய பேர் ரொம்ப அந்த ரோஷத்தில் வேலையை விட்டவங்க நிறைய பேர் இருப்பீங்க. நீங்கள் எல்லாமே இப்போ மறுபடியும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் வந்து நல்லபடியாக வேலை கிடைச்சி உட்காரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது குருவுடைய பார்வை பலம் சம சப்தமமாக அவர் போய் மிதுன ராசியில் உட்கார்றார். புதன் வீட்டில் உட்காரும்போது இன்னுமே ரொம்ப நட்பு வீடு தான், அதனால் நல்ல பலன்களை தான் அவர் கொடுப்பார். அங்கே ஏழாம் இடத்துல உட்கார்ந்து கொண்டு அவருடைய பார்வை எங்கெல்லாம் விழுதுன்னா பதினொன்று லக்னம் மூன்றாம் இடம் மூணுத்தையும் பார்க்குறார். இப்போது நீங்கள் ஒரு காரியத்தை போய் ஒருத்தரை பார்த்து இந்த என்னோடய காரியத்தை நான் சாதிச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி கிளம்புவீங்க. அவரே உங்களுக்கு ஃபோன் பண்ணுவார். இல்லை நீங்கள் யாருக்கிட்டையாவது ஒரு விஷயத்தை சொல்லி வச்சு இந்நேரம் அப்ரோச் பண்ணி நம்ம கேட்கணும்னு நினைப்பீங்க. எப்போ நீங்கள் அவரை பார்த்து அந்த இடத்துல அந்த விஷயத்தை கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ, அப்படியா நானே இதுக்கு தான் ஆள் தேடின்னு இருந்தேன், ஓகே நீங்கள் வாங்கங்கிற மாதிரி அதை சொல்லுவாங்க இல்லையா, பழம் நழுவி பாலில் விழுந்த போல விழுந்தது போலன்னு. அது மாதிரி உங்களுக்காகவே செஞ்சு வச்சுருக்கோம் ஒரு ஒரு இடத்துலையும். தனுராசிக்காரர்கள் இனி ராஜா மாதிரி வரலாம், கவலையே பட வேண்டாம். நீங்கள் நல்ல உயர் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய நிறைய பெரிய மனிதர்களை சந்திப்பீர்கள். நல்ல உங்களுடைய கான்டாக்ட், உங்களுடைய நட்பு வட்டம் வந்து விரிவாகும். பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். நல்ல வேலை கிடைச்சி உட்காருவீங்க. முதல்ல திருப்தி ஸ்தானம் அமோகமாக இருக்குது. நல்ல மனசில் வந்து ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கும் உங்களுக்கு. அதே போல் எண்ணமும் செயலும் தெளிவாகும். இப்போ உங்களுடைய லக்னாதிபதியே ஏழில் உட்காந்து உங்களை பார்க்கும்போது தன் வீட்டை தானே பார்த்து அதை சுபப்படுத்துகிறார். அப்போது குருவுடைய பார்வைக்கு வந்து அப்படி ஒரு பலன் இருக்குது. ஆளே நீங்கள் வந்து நல்லா பிரகாசமாக மாறிடுவீங்க. இப்போது நீங்கள் இந்த குரு பகவானுடைய வக்ரகதியில் அவர் இருக்கார் இல்லையா, அது மாறி அவர் அடுத்து நேர்கதிக்கு வந்து இந்த மூவ் ஆகும்போதே அந்த ஃபெப்ரவரியிலேருந்தே அந்த சேஞ்சை நீங்கள் நல்லா பார்ப்பீங்க. அதற்கு அப்புறமே கொஞ்சம் கொஞ்சமாக டுவர்ட்ஸ் மார்ச் அந்த மாதிரியெல்லாம் வரும்போதே உங்களுக்கு வந்து ஒரு ஓகே இதுதான் லைஃபு, இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நல்லா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அடுத்து ராகு கேதுக்களுடைய பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்குன்னா, மூன்றில் ராகு இருக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். மூன்றில் ராகுவும் ஒன்பதில் கேதுவும் இருக்காங்க. அப்போது இது ஒரு அதாவது ராகுவை பொறுத்த வரைக்கும் அது நல்லதாக எடுக்க எடுத்துக்கொண்டாலுமே எப்பயுமே இந்த சாயா கிரகங்களுடைய இது அப்படி தான் இருக்கும். எப்படி தராசுக்குள்ள வந்து ஒரு சைடு ஏறித்துனா ஒன்று இறங்கும்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ராகு வந்து நல்பலன்களை கொடுக்கும்போது கேது வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அவருடைய உட்கார்ந்துருக்கிற அந்த பாவகம் வந்து கொஞ்சம் அடி வாங்கும் அப்படிங்கிறது கருத்து. இப்போது ராகு வந்து மூஞ்சில் இருக்கும்போது அவருடைய நிறைய உங்களுக்கு ட்ராவல்ஸ் இருக்கும். நான் ஒரு ப ஒரு பயணம் பண்ணி ஒரு கம்யூனிகேஷன் மூலமாக எனக்கு ஒரு விஷயம் நடக்கிறது அப்படின்னா சட்டு சட்டு நடந்துடும் எல்லாமே. ஏன்னா குருவுடைய சுப பார்வை இருக்கிறதுனால. அதே நேரத்தில் முன்னெல்லாம் வந்து ஒரு பத்து தடவை போய் ஒருத்தரை பார்த்தா தான் அந்த காரியத்துக்கு ஓகே பார்க்கலாம் அப்படிங்கிற பதிலாக அது வருது அப்படின்னா, இப்போது நீங்கள் வந்து முதல் தடவை போய் பார்க்கும்போதே அப்படியான்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை நடந்து உங்களுக்கு வந்து அது ஒரு வெற்றியில் கொண்டு முடியக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் நிறைய சிறுதூர பிரயாணங்கள் இருக்கும், அது எல்லாமே எடுத்துக்கோங்க. இந்த ட்ர இந்த நிறைய இந்த இதுலலாம் இருப்பாங்க இல்லையா, மார்க்கெட்டிங் ஜாபில் அந்த மாதிரி நிறைய பிரயாணங்கள் பண்ணி சம்பாத்தியம் இருக்குது எனக்கு, அதில் தான் என்னுடைய இதே இருக்குது, பேச்சில் தான் என்னுடைய பிஸ்னஸ்ஸு, என்னுடைய வாழ்க்கையை ஓடுறது அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாருமே அது வந்து ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ உங்களுக்கு ஒரு விஷயத்தை மட்டும் என்ன கவனமாக இருக்கணும்னா, சனியுடைய பார்வை வந்து உங்களுக்கு உங்களுடைய லக்னத்துக்கு மேலேயே விழறது. அவர் நான்குல அமர்ந்து கொண்டு உங்களுடைய தொழில் ஸ்தானம் பத்தையும் பார்க்குறார், அதே போல் உங்கள் லக்னத்தையும் பார்க்குறார், ஆறாம் இடத்தையும் பார்க்குறார். அப்போது ஆரோக்கியத்தில் இதுவரை அந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாமே மறையும். ஆனால் தொழில் ஸ்தானத்தை கொஞ்சம் கவனிச்சுக்கணும். அதில் வந்து சின்ன சின்ன வேலையாட்களுடைய ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், அதை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் ஹெல்த்லேயும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும் நீங்கள். இப்போது இது வந்து அதாவது உங்களுக்கு எதிரிகள் அடங்கி இருப்பாங்க. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கிற எதிர்ப்புகள் எல்லாமே அடங்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பையும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ ராகு வந்து மூன்றில் இருக்கிறது இப்போ நன்னா இருக்குன்னு சொல்லிட்டோம். ஆனால் கேது வந்து ஒன்பதில் இருக்கும்போது என்ன பண்ணுவாருன்னா, கொஞ்சம் பூர்வீக வழியில் சின்ன சின்ன குறைகளை கொடுப்பார். இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போகிறதுல சில தடைகள் இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது விட்டு போச்சு அப்படின்னா இப்போ நீங்கள் அதை எடுத்து பண்ணுங்கள். நல்ல பூர்வீகமான உங்களுடைய பிறந்த ஊரில் கோவில் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து தவறாமல் போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றபடி வந்து இந்த வருடத்திற்கு உண்டான எல்லா பெயர்ச்சிகளுமே தனுராசிக்காரர்கள் வந்து இதுவரை ரொம்ப வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்ய போகிறோம், எல்லா பக்கமும் பிரச்சனையாக இருக்கே அப்படின்னு நினச்ச நிலைமை மாறி ஒரு ஒரு இதுலேருந்து நீங்கள் ரிலீஸ் ஆகிடுவீங்க. அதனால் உத்தியோகமாக ரொம்ப நல்லாயிருக்கு, என்னுடைய தொழில் வகையாக ஓகே, முன்னுக்கு இப்போ பரவாயில்ல. அதே போல் வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், அது எல்லாமே நல்லாயிருக்கு. இப்போ ஒரு சொத்து வாங்கி போடுறதுக்கு இப்போ நிறைய பேர் இப்போவே வந்து சொத்து சேர்க்கை அப்படிங்கிற விஷயத்தில் அதுக்கு உண்டான ஒரு லோன் அப்ளை பண்ணி வாங்குறது, அந்த வேலைகள்லாம் இப்போயே மளமளன்னு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க. நடுவில் அதில் வந்து ஒரு தொய்வு இருந்தது அப்படின்னா கூட இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அது எல்லாம் மளமளன்னு மூவ் ஆகி எங்கெல்லாம் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அது எல்லாமே நல்லபடியாக கிடைக்கும். அடுத்த ஒரு ஒரு வருடத்திற்குள்ள நிறைய பேருக்கு அவங்களுடைய சொந்த வீட்டு கனவு அப்படிங்கிறது நிச்சயமாக நனவாயிடும். அதனால் சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனத்தோடு இருந்தீங்க அப்படி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா நம்ம நமக்கு அதாவது எங்கே போனாலும் நமக்கு ஒரு சமமான ஒரு ஆளை நம்ம மீட் பண்ணுவோம். அப்போ நம்ம ஒரு எதிர் மனோபாவத்தோடு இருந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த எதிரியும் நமக்கு சமமான வலிமையோடு இருக்கான் அப்படிங்கும்போது சில இடத்துல அது வந்து உறவுகளை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல நம்ம ஜெயிக்கணும்னு நினைக்கிறத விட நம்ம விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கணவன் மனைவி உறவில் வந்து நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற அந்த ஒரு ஈகோ கிளாஷ் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் யார் சொல்கிறது இங்கே நடக்குது அப்படிங்கிறத விட எது நமக்கு நல்லதோ அது நடக்கட்டும் அப்படிங்கிற பாலிசி நம்ம எல்லா இடத்துலையும் வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு நன்மையாக முடியும். அதனால் தனுராசிக்காரர்கள் இனி வந்து கவலையே பட வேண்டாம். என்னென்னலாம் உங்களுக்கு செட்பேக் இருந்ததோ அது எல்லாமே இனி பாசிட்டிவாக மாறப்போகிறது. கிராஃப் மேலே தான் ஏறப்போகுது. அதனால் உங்கள் வாழ்க்கைக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களுமே இனி ஒன்று ஒன்றா நிறைவேற்றிக்கக்கூடிய காலகட்டம் இது. வாழ்த்துக்கள்.